35 ஆண்டுகள் பெருந்தலைவர் காமராஜரிடம் நெருங்கிய தொடர்பு கொண்டு அவருக்கு பணிவிடை செய்வதையே பெரும் பாக்கியமாக கருதியவர். பெருந்தலைவரின் வெளியூர் பயணங்களின் போது அவரோடு உடன் சென்று ஆவன செய்தவர். அவரது அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமானவர் தியாகி குடந்தை ரங்கராஜன். இந்த செயல்களுக்காக எந்த ஒரு ஊதியமும் பெறாத அந்த உத்தம தொண்டர் உணர்ச்சி மேலிட்டால் காமராஜரின் இறுதி நாளில் நடந்த சோக நிகழ்வுகளை கண்ணீர் மல்க சொன்னது பேட்டியாக 1976இல் வெளிவந்தது. அதன் தொகுப்பு. 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி அதிகாலை மணி 6:30. வழக்கம் போல் தலைவர் படுத்திருந்த அறைக்கு எதிர் அறையில் படுத்திருக்கும் நான் எழுந்திருந்து தலைவர் படத்தில் விழித்துவிட்டு அவரை எழுப்பினேன். எழுந்ததும் ஸ்டாஃப் நர்ஸ் சந்தானசாமி உடல் சோதனை செய்ததும் வைரவன் கொடுத்த காப்பியை குடித்துவிட்டு செய்தித்தாள்களை படித்தார். காலை மணி 8. 5 நிமிடம் வாக்கிங், 5 நிமிடம் ஓய்வு. உடனே ஷேவிங் செய்ய அமர்ந்தபோது ஹாஜா ஷெரீப் வந்தார். இருவரும் நீண்ட நேரம் பேசியதில் இரு காங்கிரஸ் இணைப்பு பற்றியே முக்கியத்துவம் காணப்பட்டது. காலை மணி 8:45. தாமே ஷேவிங் செய்ததும் பல் துலக்கினார். ஹாஜா ஷெரீப் சென்று விட்டார். காலை மணி 9. குளிப்பதற்கு குளியல் அறைக்கு அழைத்து சென்றேன். குளித்துவிட்டு உடை மாற்றிக் கொண்டார். காலை மணி 9:15. வழக்கம் போல் காலை டிஃபனாக 2 துண்டு ரொட்டி, வெள்ளைக்கருவில் செய்த ஆம்லெட் சாப்பிட்டுவிட்டு மாத்திரை சாப்பிட்டார். காலை மணி 9:30. 10 நிமிடம் ஓய்வு எடுத்துக்கொண்டார். வெளியூரிலிருந்து வந்திருந்த சிவாஜி ரசிகர்களை காண்பதற்காக என் தோளை பிடித்தவாறு வராண்டாவுக்கு வந்து அவர்களை விசாரித்து வாழ்த்தி அனுப்பினார். காலை மணி 10. வழக்கம் போல டாக்டர் ஜெயராமன் தலைவரை சந்தித்து உடலை சோதித்து ஊசி போட்டுவிட்டு சென்றார். காலை மணி 10:30. டாக்டர் கார்சன் பிசியோதெரபி பயிற்சி கொடுக்க வந்தார். இயற்கை வைத்திய முறையில் மாடி ஏற்றம், உடல் பயிற்சி செய்துவிட்டு ஓய்வெடுத்து கொண்டார். காலை மணி 11. சட்டக்கல்லூரி மாணவர்கள் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு தலைவரை சந்தித்து ஆசி பெற வந்திருந்தனர். தலைவர் என் தோளை பற்றியவாறு வராண்டாவுக்கு வந்து அவர்களை சந்தித்து வாழ்த்தி அனுப்பினார். மறுபடியும் பலர் வந்து தலைவரை சந்தித்தார்கள். பகல் மணி 12. வழக்கமாக மோர் சாப்பிடும் தலைவர் அன்று வானம் மப்பும் மந்தாரமுமாக இருந்ததால் வெந்நீர் சாப்பிட்டார். தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளர்கள் திண்டிவனம் ராமமூர்த்தி, மாவீரன் நெடுமாறன் ஆகியோர்களுக்கு போன் செய்து வர சொன்னார். அவர்கள் 1 மணிக்குள் வருவதாக சொன்னார்கள். பகல் மணி 12:30.
தலைவர் பி. ராமச்சந்திரன், செயலாளர் தண்டாயுதபாணி வந்தனர். காந்தி ஜெயந்தி விழாவிற்கு போக வேண்டும் என்று சொல்லிவிட்டு பி. ராமச்சந்திரன் மட்டும் சென்று விட்டார். தண்டாயுதபாணி மட்டும் பேசிக்கொண்டு இருந்தார். ஆவடி இராணுவ தொழிலாளர்கள் கிருஷ்ணன் மேனன் சிலையை திறக்க தலைவரிடம் அனுமதி கேட்க வந்தனர். டெல்லிக்கு போய்விட்டு வந்ததும் தேதி தருகிறேன் என்று தலைவர் சொல்லி அனுப்பி வைத்தார். பகல் மணி 1. வைரவன் வழக்கம் போல் சாப்பாடு பரிமாறியதும் போன் செய்த செயலாளர்கள் வரட்டும் என்று சுமார் 20 நிமிடம் வரை சாப்பிடாமல் காத்திருந்தார். பகல் மணி 1:20. ஐயா, மணியாகிறது. செயலாளர்கள் மாலையில்தான் வருவார்கள் போலிருக்கிறது. நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொன்னதும் சாப்பிட ஆரம்பித்தார். நான், தண்டாயுதபாணி, வைரவன், உதவியாளர் VSV, staff nurse Santhanasamy ஆகியோர் உடனிருந்தோம். சாப்பாடு கீரை மசியல், வெண்டைக்காய் பொரியல், துவையல், தயிர் சாதம். சாப்பிட்டதும் ஐயாவுக்கு வியர்த்தது. உடனே துண்டை எடுத்து துடைத்தேன். பகல் மணி 2. படுக்கை அறையில் படுத்து கொண்டார். மணி அடித்ததும் உள்ளே சென்றேன். நீ சாப்பிட்டியா என்று கேட்டார். ஏனென்றால் வழக்கமாய் நான் சாப்பிடும்போது கூட கூப்பிட்டு மின்விசிறியை அட்ஜஸ்ட் செய்யும்படியும் சில நேரங்களில் போத்தி விடும்படியும் சொல்வார். பகல் மணி 2:15. மறுபடியும் மணி அடித்தது. உள்ளே சென்றேன். ஐயாவின் உடல் வியர்த்திருந்தது. உடம்பை துடைத்ததும், ஐயா தலை ஜில்லுன்னு இருக்குதே என்றேன். என்ன பண்ண போற என்றார். டாக்டருக்கு ஃபோன் செய்து வரவழைக்கிறேன் என்று சொல்லி டாக்டர் சௌரிராஜனுக்கு ஃபோன் செய்தேன். அவர் வீட்டில் இல்லை. கிளினிக்குக்கும் மற்ற இடங்களுக்கும் தொடர்பு கொண்டும் பயனில்லை. பகல் மணி 3. சமையலறையிலிருந்து வைரவனிடம் ஐயாவுக்கு தலை வியர்க்கிறது என்று சொல்லி அழைத்தேன். டாக்டர் ஜெயராமனுக்கு ஃபோன் செய்து ஐயாவிடம் தொடர்பு கொள்ள செய்தோம். ஐயாவே எழுந்து படுக்கையில் உட்கார்ந்து ரிசீவரை வாங்கி பேசினார். எனக்கு ஒன்றும் இல்லை, சாப்பிட்டதும் வேர்க்கிறது, ஏசி போட்டிருக்கிறேன், மின்விசிறியும் ஓடுது, உடனே வாங்க என்றார். டாக்டர் வருகிறேன் என்றதும் ரிசீவரை வாங்கி வைத்துவிட்டு கதவை மூடிய பின் வெளியே வந்தோம். மீண்டும் என்னை அழைத்த ஐயா டாக்டர் வரும்போது இரத்த அழுத்தம் பார்க்கும் கருவியை எடுத்து வர சொல்லி ஃபோன் செய்ய சொன்னார். நான் உடனே ஃபோன் செய்தேன். அப்போது அவரே துடைத்து கொண்டிருந்த துண்டை வாங்கி நான் உடம்பை துடைத்தேன். டாக்டர் வரும்போது வரட்டும் என்று சொல்லிவிட்டு ஸ்கார்ஃபை எடுத்து தலையில் போட்டுக்கொண்டு ஒரு பக்கமாய் படுத்து கொண்டார். நான் போர்த்தி விட்டதும் சரி விளக்கை அணை என்றார். தலைவர் சொன்ன கடைசி வார்த்தை இதுதான். விளக்கை அணைத்துவிட்டு வெளியில் வந்தேன்.
பகல் மணி 3:10. டாக்டரை எதிர்நோக்கி வெளியில் நின்றிருந்தேன். பகல் மணி 3:15. டாக்டர் சௌரிராஜன் வந்ததும் அவரை அழைத்து கொண்டு ஐயா படுத்திருக்கும் அறைக்கு சென்று விளக்கை போட்டேன். எவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாலும் அறையின் விளக்கை எரிந்தவுடன் விழித்து கொள்ளும் பழக்கமுடைய தலைவர் கண் விழிக்கவில்லை. கைகளை கட்டியபடியே படுத்திருந்த தலைவரை பார்த்து ஐயா ஐயா என்று கூப்பிட்டேன். உடலை தொட்டு பார்த்து சூடு இல்லாததை உணர்ந்தேன். எனக்கு ஒன்றும் புரியாததால் ஐயா ஐயா என்று அலறினேன். உடன் வந்திருந்த டாக்டர் சௌரிராஜன் ஐயாவின் உடலை தொட்டு பார்த்து, ஐயா நம்மளை விட்டு பிரிந்து விட்டார் என்று அலறி தன் கையில் இருந்த மருத்துவ கருவிகளை எல்லாம் விசிறி எறிந்துவிட்டு தரையில் உருளுகிறார் டாக்டர். உடனடியாக டாக்டர் ஜெயராமன் வந்து உடலை பரிசோதித்துவிட்டு இதயத்தை இயக்க சிகிச்சை செய்தார். பயனில்லை. உடன் டாக்டர் அண்ணாமலை வந்து அவரும் பார்த்துவிட்டு தலைவர் மறைந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். எல்லோருக்கும் தகவல் தரப்பட்டது. தலைவரின் இந்த 10 மணி நேர வாழ்க்கையை நினைத்தாலே எனக்கு உடல் நடுங்குகிறது. யார் வந்தாலும் வாங்கய்யா என்று வாயார வரவேற்கும் ஐயாவின் மூடிய இமைகள் மீண்டும் இந்த உலக நடப்பை காண அதற்கு பிறகு திறக்கப்படவே இல்லை.